GURU WAVES நேயர்களுக்கு வணக்கம். விசாகம் நான்காம் பாதம் அனுசம் மற்றும் கேட்டை உங்களின் எதிர்கால நலனுக்காகவே அதை விரைவில் உணருவீர்கள். தற்போது எந்த மாற்றம் வந்தாலும் அதை அப்படியே ஏற்றுக்கொள்வதே விருச்சிக ராசிக்கு நல்லது. அது தொழில், வீடு, கல்வி, வாழ்க்கை துணை என அந்த மாற்றம் எதுவானாலும் அது உங்களுக்கு நன்மை செய்யவே ஏற்படுகிறது. இந்த ஆண்டு முழுமையான விடுதலை நிச்சயம் விருச்சிகத்திற்கு உண்டு. கடந்த காலங்களில் எதில் எல்லாம் பிரச்சனைகளோ அதிலெல்லாம் நன்மைகள் இனி நடக்கும். ஒன்றா இரண்டா பிரித்து சொல்ல அனைத்திலும் தாங்கள் அனுபவித்த பிரச்சனைகள் ஏராளம். இனி அனைத்திலும் தாங்கள் அனுபவிக்க இருக்கும் நல்லவைகளும் ஏராளம். இத்தனை ஆண்டுகள் உங்களுக்கு ஏற்படுத்திய அனுபவம் வேறு எந்த ராசியினருக்கும் கிடைத்திருக்காது. அனைத்திலும் நீங்கள் கடந்த காலத்தில் பிரச்சனைகளை சந்தித்திருப்பினும் அனைத்திலும் நல்ல சரியான அனுபவங்களை அடைந்து விட்டீர்கள். எனவே இனி அந்த அனுபவத்தை பயன்படுத்தி எதை செய்தாலும் நீங்கள் வெற்றி பெற இந்த ஆண்டு கிரகநிலைகள் உதவும். ராசியில் கேது இருப்பதால் சற்று ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். மனம் சற்று சஞ்சலப்படும். மனதில் தைரியம் சற்று குறைந்து காணப்படுவீர்கள். அவற்றையெல்லாம் உதறி தள்ளிவிட்டு முன்னேறுங்கள். கணவன் மனைவி பிரச்சனைகள் சரியாகும். கல்வியில் நல்ல பலன்கள் உண்டு. தொழிலில் நல்ல லாபங்கள் உண்டு. மொத்தத்தில் இந்த ஆண்டு உங்களுக்கு நல்ல பலன்கள் பலவும் ஏற்படும் ஆண்டாகவும், குறிப்பிட்டு சொல்வதை விட அனைத்திலும் அனைத்து விதத்திலும் நல்ல பலன்களை தரும் ஆண்டாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு இருக்கும். சுய ஜாதகத்தில் நல்ல தசாபுக்தி நடப்பவர்களுக்கு மிக சிறந்த நல்ல பலன்களும், அவயோக தசாபுக்தி நடப்பவர்களுக்கு சற்று நற்பலன்கள் குறைந்தும் நடக்கும் ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். முருகபெருமானை வழிபடுவது விருச்சக ராசிக்கு நல்ல பலன்களை அதிகரித்து தரும். விருச்சக ராசியினர் அனைவரும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டில் சிறந்த நல்ல பலன்களை அடைந்து நிம்மதியாய் வாழ குருவேவ்ஸின் வாழ்த்துக்கள். எங்களிடம் சுய ஜாதகம் பார்க்க விரும்புகிறவர்கள் W W W dot Guru waves dot com என்னும் வெப்சைட் வழியாகவோ அல்லது கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துள்ள லிங்க் வழியாகவோ வந்து கட்டணம் செலுத்தி கேளுங்கள். லிங்க் மற்றும் வெப்சைட்டுக்குள் நீங்கள் வந்தால் எப்படி பலன் கேட்பது என்ற வழிமுறை கொடுக்கப்பட்டிருக்கும்.
சுய ஜாதக கட்டண பலன் கேட்பதில் சந்தேகங்கள் இருப்பின் எட்டு எட்டு ஏழு ஜீரோ மூணு ரெண்டு ஏழு ஏழு நாலு ஏழு என்ற எண்ணை தொடர்பு கொண்டு கட்டண பலன் கேட்பதில் இருக்கும் உங்களின் சந்தேகங்களை தீர்த்து கொள்ளுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோவை லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். உங்களின் மேலான கருத்துக்களை இங்கே கீழே கமெண்டில் பதிவிடுங்கள். மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தொடர்ந்து காண இந்த GURU WAVES சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.